Chennai R K நகர் தொகுதி தண்டையார்பேட்டை நான்காவது மண்டலம் முப்பத்தி எட்டாவது வார்டுக்குட்பட்ட பரமேஸ்வரன் நகரில் உள்ள பொது கழிப்பறையை சீரமைத்து தரும்படி கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது திமுக சட்டமன்ற உறுப்பினராக உள்ள ஜே ஜே எபினேசரிடம் கோரிக்கை வைத்திருந்தனர். இந்த கோரிக்கையை நிறைவேற்றும் விதமாக ஆர் கே நகர் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து முப்பது லட்சம் ரூபாய் செலவில் புதிதாக குளியல் அறையுடன் கூடிய கழிப்பறை கட்டும் பணிக்கு அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர், நான்காவது மண்டல குழு தலைவர் நேதாஜி யு கணேசன், மேற்கு பகுதி செயலாளர் வழக்கறிஞர் எஸ் ஜெபதாஸ் பாண்டியன் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய கழிப்பறை கட்டும் பணிக்கு அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தனர். அப்போது நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு இனிப்புகளை ஊட்டிவிட்டு தனது மகிழ்ச்சியினை வெளிப்படுத்தினார். மேலும் இதனைத் தொடர்ந்து அதே பகுதியில் உள்ள அங்கன்வாடி மையம் பழுதடைந்திருப்பதால் சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர் தனது சொந்த செலவில் புதிய அங்கன்வாடி மையம் கட்டும் பணிகளையும் தொடங்கி வைத்து பேசுகையில், இதேபோன்று மாமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து பதினோரு லட்சம் ரூபாய் செலவில் இரண்டு புதிய பேருந்து நிறுத்தங்கள் விரைவில் அமைக்கப்படும் என்றும் தெரிவித்தார். இதில் வட்ட செயலாளர் எஸ் எல் சுந்தர் உள்ளிட்ட மாவட்ட, பகுதி, வட்ட திமுக நிர்வாகிகள் மற்றும் பிற அணி திமுக நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர். Public News Tv செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.